அண்மையில இந்தியாவில் வெடித்து சிதறியிருந்த விமானம் தொடர்பான, அதாவது அந்த விபத்துக்கான காரணங்கள் தொடர்பான பல விடயங்கள் இதுவரையிலும் வெளிவந்து கொண்டிருந்தாலும் அது தொடர்பான முக்கியமான ஒரு சில தகவல்கள் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கு. இது தொடர்பான முழு விவரங்களையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், இது L24 tamil. கடந்த 12ஆம் தேதி இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் ahamadhapath என்ற ஒரு விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான 787 என்கின்ற போயிங் ரக விமானம் பறக்க தொடங்கின சில நிமிடங்களிலேயே அங்கிருந்த ஒரு மாணவர் விடுதி கட்டிடம் மீது மோதி பாரிய விபத்தை சந்திச்சிருந்தது. இந்த விபத்து உலக விமான போக்குவரத்துகளிலேயே மிகவும் பயங்கரமான, அதாவது வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டிய ஒரு விபத்தா மாறியிருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா, அந்த விமான விபத்துல பயணிச்ச ஒருவரை தவிர அனைவருமே உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல அவங்கள விட குறித்த விமானம் மோதின அந்த கட்டடத்தில் இருந்த பல மாணவர்கள், அங்கிருந்த பணியாளர்கள், அதை சுற்றி வசித்த மக்கள் என பலரும் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த விடயம் இந்தியா மட்டுமில்லாம முழு உலக நாடையும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கு. இந்த விமானம் ஓடு பாதையிலிருந்து மேலெழும்பிய ஒரு சில நிமிடங்கள்லேயே இந்த போயிங் ரக விமானத்தின் கேப்டனாக இருந்த சுமித் சர்வாலிடமிருந்து மேடை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த மேடை அழைப்பு அப்படின்னா என்னண்டா, மாலுமிகளால கேப்டனால பயன்படுத்தப்படுற ஒரு முக்கியமான ரகசிய சொல். இந்த மேடை அழைப்பு விடுக்கப்பட்டா இந்த விமானமோ கப்பலோ என்னுடைய கையில எதுவுமே இல்லை, இந்த இயந்திரம் என்னுடைய கையை மீறி போயிட்டு, அதாவது உயிராபத்தான நிலையில நாங்க இருக்கிறோம் என்றதை குறிக்கிறதுக்கு பயன்படும். ஒரு விமானி தன்னுடைய வாழ்நாளில் சொல்லவே கூடாண்டு எதிர்பார்க்கிற ஒரு வார்த்தை தான் இந்த மேடை அழைப்பு. இந்த விமானி இறுதியா இந்த விமானம் மோதுவதற்கு முன்பு மேடே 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 அவ்வாறு 3 தரம் அந்த மேடை அழைப்பை விடுத்த பிறகு நோ த்ரஸ்ட் நோ பவர் அப்படி என்று சொல்லையும் சொல்லி அதற்கு பின்னர் அந்த விமானம் மோதி இருந்ததா ஒரு சில முக்கியமான இடங்கள்ல இருந்து கிடைக்கிற தகவல்கள் தெரிவிக்குது. இது இப்படி இருக்க, இந்த விமானம் வெடித்து சிதறினதுல அதுல பயணம் செய்த 241 பேர், மருத்துவ கல்லூரி விடுதியிலிருந்து 5 மாணவர்கள், பொதுமக்கள் 24 பேர், இப்படி 270 பேர் இந்த விபத்துல உயிரிழந்திருக்கிறாங்க. உயிரிழந்தவர்கள்ல 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டன் குடிமக்கள், 7 பேர் போர்த்துகீசிய நாட்டினர், ஒரு ஆள் கனடாவை சேர்ந்தவர். இப்படி பல தேசங்கள்ல இருந்து இந்த விமானத்துல பல கனவுகளை நோக்கி பயணிச்சாக்கள் இந்த இடத்துல மரணமாக இருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அதிர்ஷ்டவசமா விஸ்வாஸ்குமார் என்கின்ற ஒரு பயணி மட்டுமே அந்த விமான விபத்துல உயிரிழந்திருந்தார். அவர் தொடர்பான தகவல்களை இறுதியா பார்க்கலாம். விபத்துக்குள்ளான இந்த boing787 என்கின்ற விமானம் உலகத்திலேயே தரமான விமானங்களை கட்டுமானம் செய்கிற 2 நிறுவனங்கள், அதாவது ஏர்பஸ் மற்றும் போயிங் ஆகிய நிறுவனங்களுக்கு இடையில இந்த போயிங் நிறுவனத்தால தயாரிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இந்த 787 விமானம். இந்த விமானம் விபத்துக்குள்ளாக முன்னர் அதனுடைய ஓடு பாதையில ஓடி வெறும் 800 மீட்டர் மட்டுமே மேலே உயர்ந்த நிலையில மீண்டும் அவ்வாறே கீழே போய் அந்த கட்டடத்தின் மீது மோதி இருந்தது. இந்த இடத்துல தான் என்ன நடந்திருக்கு என்பது தொடர்பாக பல்வேறு அலசல்கள், பல பாரிய முன் அனுபவம் உள்ள விமானிகள் தங்களுடைய கருத்துக்களை பல ஊடகங்கள்ல தகவல்களாக தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில ஒரு ஒரு விடயமா பார்ப்போம்டா. முதலாவது இந்த விமானத்தினுடைய இயந்திர பிழை. இந்த இயந்திர பிழை காரணமாக இந்த விமான விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. உலகத்திலேயே உள்ள கமர்ஷியல் ஃப்ளைட், அதாவது மக்களுடைய போக்குவரத்து தொடர்பான எந்த பயணங்களையும் பயன்படுத்துகிற விமானத்திலையும் இந்த boing787 விமானமானது அதி திறன்மிக்க தொழில்நுட்பங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு விமானம். இந்த விமானம் நிலைக்குத்தாக மேலெழும்பக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு இதனுடைய இயந்திரங்கள் இரண்டும் அதிசக்தி வாய்ந்த இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட விமானமா இருக்கு. ஒருவேளை இந்த விமானம் வானத்துல ஒரு இயந்திரத்துல பிழை ஏற்பட்டாலும் மறு இயந்திரத்தை கொண்டு 330 நிமிடங்கள் மட்டும் வானில் பறப்ப மேற்கொண்டு தரையிறங்கக்கூடிய சகல விதமான திறனையும் கொண்ட பாரிய இயந்திரங்களா இந்த விமானத்தினுடைய இயந்திரங்கள் இணைஞ்சிருக்கு. உலகத்துல நடந்த எந்த விதமான விமான விபத்துக்கள்லையும் இதுவரையிலையும் மிக சொற்ப அளவிலேயே, அதுலேயும் அதிகமாக பேர்ட் ஸ்ட்ரைக், அதாவது பறவைகள் மோதுறதால மட்டும்தான் இந்த விமானங்களின் இரண்டு இயந்திரங்களும் பழுதாகி போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எனவே நிபுணர்களின் கருத்துப்படி இந்த விமானத்தினுடைய இயந்திரங்கள் பழுதாகி இருக்கலாம், இயந்திரங்கள் கோளாறு ஏற்பட்டிருக்கலாம் என்ற கருத்து முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுறாங்க. இரண்டாவது விடயம், பறவைகள் மோதி இருக்கலாம் என ஒரு சில நிபுணர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விமானங்கள்ல பறவைகள் மோதுற நேரம் இந்த பறவைகள்ன்ற மோதலை அடுத்து அந்த விமான இயந்திரங்கள்ல கருப்பு நிற புகை அல்லது நெருப்பு போன்றவை வெளித்தெரியும் என தெரிவிக்கப்படுது. ஏற்கனவே இந்த இதுல நாங்க காட்டுற வீடியோல கூட ஒரு பறவைகள் மோதியதால எவ்வளவு நெருப்பு வருது, புகை வருதுன்றதை பார்க்கலாம். ஆனா இந்த விமானத்தினுடைய இரண்டு காணொளிகள் மட்டும்தான் நம்பகத்தன்மையுடையதா இருக்கு. ஒன்று, விமான தளத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகளும், குறித்த விமானம் பறந்து கொண்டிருக்கும் நேரம் தற்செயலாக மேல் மாடியில் நின்று கொண்டு ஒரு சிறுவனால் எடுக்கப்பட்ட காணொளி மட்டுமே இந்த விமான விபத்துல முக்கியமான ஆதாரங்களா கருதப்பட்டிருக்கு. குறித்த சிறுவனை கூப்பிட்டு விசாரணைகளும் நடந்திருக்கு. இந்த சிறுவன் எடுத்த வீடியோ காணொளியில எந்த இடத்துலையுமே பறவைகள் மோதுவதாகவோ, புகை வெளிவருவதாகவோ அல்லது இயந்திரத்திலிருந்து நெருப்பு வெளியே தெரிவதாகவோ எந்த காட்சிகளும் இடம்பெற இல்லை. எனவே பறவை மோதலுக்கு இங்க காரணம் இருக்காது என்று சொல்லப்பட்டாலும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த boing787 விமானங்கள்ல போயிங் நிறுவனம் பயன்படுத்தி இருக்கிற இந்த ரெண்டு ஜெட் என்ஜின்களுமே மிகவும் வலுவானதும் அதிசக்தி வாய்ந்ததுமா இருக்கும். சாதாரண பறவைகள் மோதுதலால உடனடியாக இந்த விமானங்கள் செயலிழக்கும் சாத்தியம் மிக குறைவு அப்படி என்ற ஒரு கருத்தும் இங்க முன்வைக்கப்படுது. இதேவேளை விமான போக்குவரத்து நிபுணர்கள் ஒருவரான கேப்டன் மோகன் ரங்கநாதன் கூறுகையில, ahamadhapath விமான நிலைய ஓடுதளம் அருகே மிகப்பெரிய அளவுல புற்கள் வளர்ந்திருக்கின்றன.
அந்த புற்களிடையே நிறைய பூச்சிகள் காணப்படுகின்றன. இந்த பூச்சிகளை சாப்பிடுவதற்கு ஏராளமான பறவைகள் இந்த பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த வகையில இவர் சொல்றபடி இரண்டு என்ஜினுக்குள்ளும் பறவைகள் மோதி இருந்தா இந்த இரண்டு என்ஜின்களும் செயலிழக்கவும் குறித்த விபத்து நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. எனினும் இந்த காணொலிகள்ல எங்கேயும் இந்த புகையும் வரையில இன்ஜின்ல இருந்து எந்த விதமான நெருப்போ எதுவுமே வரவில்லை என்பது இது பறவைகள் மோதலுக்கு சாத்தியமற்ற ஒரு விடயமாக உறுதிப்படுத்தப்படுது. அடுத்த ஒரு விடயம், அதிகமாக மக்களால் கூறப்படுகிற விடயம், இந்த விமானம் பறப்பிற்கு தகுதியற்றது. அதாவது இந்த விமானத்தை ஏர் இந்தியா நிறுவனம் வாங்கி நிறைய காலம் பயன்படுத்தப்பட்டாயிற்று, அப்ப இது பறப்பிற்கு பொருத்தமான விமானம் அல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மை என்னன்னு சொன்னா, போயிங்கால தயாரிக்கப்படுகிற 787 விமானங்களுக்கு கிட்டத்தட்ட 30 வருட ஆயுள் காலம் இருக்கு. இந்த விபத்துக்குள்ளான ட்ரீம் லைனர் விமானமானது கிட்டத்தட்ட 12 வருடங்கள் மட்டுமே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. இதுக்கு மேலதிகமா ஒரு சில சமூக ஊடகங்கள்ல குறித்த விமானத்துல ஏசி வேலை செய்யவில்லை மற்றும் மல்டிமீடியா பிளேயர் வேலை செய்யவில்லை, இவ்வாறான ஒரு சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஏசி வேலை செய்வதற்கும் மல்டிமீடியா பிளேயர் வேலை செய்யாததற்கும் இந்த விமானத்தின் பறப்பு செயற்பாடுகளுக்கும் எந்த விதமான சம்பந்தங்களும் இல்லை. இவ்வாறு நிபுணர்கள் இந்த காரணத்தை முற்றுமுழுதா மறுத்திருக்கிறாங்க. மூன்றாவதா, விமானத்தின் ஓடுபாதைக்குரிய சக்கரங்கள் உள்ளே இழுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. விமானத்திலிருந்து மேலெழும்பிய ஒரு சில செகண்ட்கள்லேயே இந்த விமானத்தினுடைய சக்கரங்கள் உள்ளே எடுக்கப்பட வேணும். அதற்குரிய வேலையை உள்ளே இருக்கிற விமானிகள் செய்திருக்க வேணும். இந்த சக்கரங்கள் உள்ளே இழுக்கப்படாதாலே ஏற்பட்ட மேலதிக தொழில்நுட்ப கோளாறுகள் இந்த விமான விபத்துக்கு காரணமாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு காரணம் கூறப்படுகிறது, அளவுக்கு அதிகமான எடை காரணமாக அந்த விமானத்தினுடைய எடையை இந்த இயந்திரங்கள் தூக்கி கொண்டு பறப்பதற்கு போதுமான சக்தி கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே போயிங் ட்ரீம்லைனர் விமானங்கள் சராசரியாக 227.9 டன் அளவுக்கு எடையை தூக்கி பறந்து செல்ற ஆற்றல் கொண்டது. இந்த விபத்து இடம்பெற்ற நேரம் குறித்த விமானத்துல அவ்வளவு எடை இருந்திருக்க சாத்தியமே இல்லை. அவ்வாறு எடை இருந்திருந்தால் விமானம் தன்னுடைய தானியங்கி எச்சரிக்கை மூலம் விமானிகளை எச்சரித்திருக்க முடியும். அதனால இந்த விமான பறப்பிற்கும் இந்த விமானத்தினுடைய எடைக்கும் இந்த விபத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக இன்னொரு காரணம் முன்வைக்கப்படுகிறது. விமானத்தினுடைய எரிபொருள் சப்ளையரில் அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம், அதாவது எரிபொருள் வழங்குகிற பைப்புகளில் அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. விமானங்கள் ஒவ்வொரு பறப்பையும் மேற்கொண்டு தன்னுடைய இடத்திற்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நிபுணர்களால் அடுத்த பறப்பிற்கு முன்பதாக சோதனை செய்யப்படுகிறது. இந்த சோதனை அனைத்தும் முடிந்த பிறகு விமானிகளும் மேலதிகமாக அந்த விமானத்தை சோதனை செய்த பின்னரே குறித்த விமானங்கள் ஓடுபாதைக்கு சென்று அடுத்த ஓட்டத்திற்கு தயாராவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இவ்வாறான அடைப்போ இவ்வாறான விடயங்களோ அந்த விமானத்துல காட்டப்பட்டிருந்தா நிச்சயமாக அந்த விடயம் தானியங்கி இயந்திரங்கள் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும் என்றும் கூறப்படுது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. அந்த வகையில போயிங் நிறுவனத்தால் தயாரிக்கிற விமானங்கள் தொடர்ச்சியாக விபத்துக்களை சந்திச்சு வந்து கொண்டிருக்கு.
அந்த வகையில இவ்வாறு அவர்களுடைய தரமற்ற கட்டுமானம்தான் இந்த விமானத்தின் விபத்துக்கும் காரணம் அப்படி என்று ஒரு சிலரால சில கூற்றுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்தியாவில் இதற்கு முதலும் போயிங் 737 மேக்ஸ் ரக விமானங்கள் விபத்துக்குள்ளாகி இருந்தன. 2010ஆம் ஆண்டு மங்களூர்ல ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸுக்கு சொந்தமான போயிங் 737-8HE என்ற விமானம் விபத்துக்குள்ளாயிருந்தது. இந்த விமானத்தில் பயணம் மேற்கொண்ட 166 பேர்ல 158 பேரும் உயிரிழந்திருந்தாங்க. இதே போல 2020ஆம் ஆண்டு கோழிக்கோட்டில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் 737 விமானம் விபத்தானது. இந்த விமானத்தில் 2 விமானிகள் உட்பட 21 பேர் உயிரிழந்திருந்தாங்க. சுமார் 100 பேர் படுகாயமடைந்திருந்தாங்க. அதற்கு பிறகு இந்தியாவில் நடந்த ஒரு பாரிய விமான விபத்தா இந்த விபத்து காணப்படுகிறது. இந்த 3-4 விபத்துகளுக்கும் போயிங் ரக விமானங்கள் தான் காரணம். போயிங் ரக விமானங்களுடைய கட்டுமானங்கள் சரியில்லை அப்படி என்று சொல்லி ஒரு கருத்து நிலவி வருது. இந்த விபத்து தொடர்பாக டாடா நிறுவன தலைவர் சந்திரசேகர் கருத்து தெரிவிக்கையில, விமான விபத்து தொடர்பாக போயிங் நிறுவன அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பை நாடியுள்ளோம் என்று அதற்கு விளக்கம் கேட்டு, அதாவது இந்த விபத்து நடக்கிறதுக்கு என்ன காரணம் என்று விளக்கம் கேட்டிருக்கிறோம் எனவும் கூறியிருந்தார். எனினும் இந்த போயிங் நிறுவனம், இந்த விபத்தானது போயிங் நிறுவனத்துக்கு ஒரு பலத்த அடியாக காணப்படுகிறது. கிட்டத்தட்ட 270 பேருடைய உயிரை பறித்திருக்கிறது. எனவே போயிங் நிறுவனத்திலிருந்து, அதாவது அமெரிக்காவிலிருந்து உடனடியாக போயிங் நிறுவன ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவிற்கு வந்து குறித்த இடத்தை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனை விட உள்ளே இருந்த விமானிகள் தொடர்பாக சிலர் விமானிகளுடைய தவறை, அதாவது மனித தவறு தான் இதற்கு காரணம் அப்படின்னு கூறியிருந்தாங்க. உண்மையிலேயே உள்ளே இருந்த 2 விமானிகளும், ஒருவர் கிட்டத்தட்ட 8000 மணித்தியாலங்கள் விமான பறப்பில் இருந்த அனுபவமுடைய ஒரு விமானி, மற்ற விமானி கிட்டத்தட்ட 11,000 மணித்தியாலங்கள் பறப்பில் ஈடுபட்ட மிகவும் அனுபவம் வாய்ந்த விமானிகள். ஆகவே மனித தவறு நிகழ்வதற்கு எந்த விதமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் அங்கு இருந்திருக்காது என்றும் கூறப்படுகிறது. மேலும் குறித்த விமானி, அதாவது சக விமானி, விமானத்தை மேலெழும்பும் போது அதனுடைய அதிக சக்தியை பயன்படுத்தி மேலெழுப்ப பயன்படுத்தப்படுற லிவருக்கு பதிலாக அதை கீழே இறக்குவதற்கு பயன்படுத்தப்படும் லிவரை கீழே அழுத்தியதாக ஒரு சில தகவல்கள் வெளிவந்திருந்தன. இந்த தகவலும் உண்மையானதில்லை. ஏனென்றால் அழுத்தத்திற்கு பயன்படுத்தப்படும் குறித்த 2 லிவர்களும் ஒரே இடத்துல இருக்காது. இதனால இந்த இடத்துல விமானிகளுடைய தவறையும் ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கு. முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக குறித்த விமானி இறுதியாக சொன்ன அந்த வார்த்தைகள்ல நோ பவர், அதாவது தனக்கு சக்தி கிடைக்கவில்லை என்பதை குறிக்கும் முகமாக நோ பவர் அப்படி என்று அவர் கூறியிருந்ததாக சில செய்திகள் வெளிவந்திருந்தன. குறித்த விமானத்துல மின்சாரம் இல்லாமல் போவதற்கு எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. மின்சாரம் இல்லாமல் போயிருந்தால் இந்த விபத்து நடக்குவதற்கு காரணம் அது நிச்சயமாக இயந்திர பிழையே காரணம் என்று சொல்லியும் ஒரு சில நிபுணர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க.
எது எப்படி இருந்தாலும் இந்த விமான விபத்து நடந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு 270 பேருடைய உயிர்களை காவு வாங்கியிருக்கு. குறித்த பகுதி இன்றைக்கு ஒரு மயானமாகவே மாறியிருக்கு. அந்த பகுதியை சுற்றியுள்ள மக்கள் கடும் பீதியுடன் அந்த பகுதியில் வசிக்கிறதா சொல்லப்படுது. ஒரு சில பேர் குறித்த பகுதியை விட்டு இடம்பெயர்ந்து தங்களுடைய உறவினர்கள் வீடுகளை நோக்கி சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக இன்று வரை குறித்த பகுதியில் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நேற்றும் கூட ஒரு குழந்தையின் உடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக அங்கிருந்து கிடைத்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. வைத்தியசாலையில் குறித்த விடுதியில் இருந்த மாணவர்கள் தற்போதும் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவுகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் குறித்த விமானத்திலிருந்து உயிர் தப்பின நபர் தொடர்பான தகவல்களை அவருக்கு எதிராகவும் சார்பாகவும் பல ஊடகங்கள் வெளியிட்டு வருது. உண்மையில அவருடைய உயிர் தப்பலானது 0.00001 வீதத்திற்கு சமனானது என ஒரு சில நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதாவது கிட்டத்தட்ட 1 கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம்தான் அவருடைய உயிர் தப்பலுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. உயிரிழந்த 270 பேருடைய துயரங்களை பேசாமல் காப்பாற்றப்பட்ட ஒருவரை சந்தேகப்பட்டு பேசுவதாகவும் ஒரு சில சமூக ஊடக பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மேலும் குறித்த விமானத்துல இருந்து உயிரிழந்தவர்கள் தொடர்பாக ஒரு முக்கியமான கருத்தொன்று வெளியாகி இருக்கு. விமானம் மோதியவுடன் அதனுள் இருந்த விமான எரிபொருள் பாரிய அளவில் இந்த விமானத்தை வெடிக்க செய்திருந்தது. உள்ளே இருந்த மக்கள் அனைவரும் கடுமையான வேதனையை உணர்ந்திருப்பாங்க அப்படி என்று ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அப்படி இருந்திருக்க வாய்ப்பில்லை என்று சில விமான விபத்து தொடர்பான கணிப்பாளர்கள் கூறுறாங்க. இந்த விமான விபத்து இடம்பெறும் என உள்ளே இருந்த மக்களுக்கு விமானம் மோது மட்டும் எதுவுமே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. விமானம் தன்னுடைய ஓடுபாதையிலிருந்து எழும்பி மேலே பறக்க ஆரம்பிக்கும் வரை விமானத்திற்குள் ஒரு குலுங்கலான நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கும். எந்த விமானத்திலேயுமே அவ்வாறான ஒரு நிலை காணப்படும். எனவே அவ்வாறான ஒரு நிலையில் தான் விமானம் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்திருப்பார்களே தவிர விமானம் கீழே விழுகிறது என்பதை மக்கள் உணர்வதற்கு முன்பே உணரும் அந்த நிமிடத்திலேயே விமானம் வெடித்து சிதறி இருக்கும். உடனடியாக அந்த உயிர்கள் பலியாகி இருக்கும். எனவே அந்த மக்கள் அந்த வலியை கூட உணர்ந்திருக்க மாட்டார்கள் என ஒரு சில நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் குறித்த பகுதியில் பல கனவுகளோடு பயணித்துக் கொண்டிருந்த அந்த மக்களுடைய நகைகள், அவர்களுடைய உடைகள், அவர்களுடைய கைப்பைகள், போக்குவரத்து பேக்குகள் மற்றும் பாஸ்போர்ட்டுகள் என பல பொருட்கள் அவர்களுடைய நினைவாக அங்கே கைப்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 100 பவுன் நகை குறித்த பகுதியிலிருந்து கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒரு சில நல்ல மனிதர்கள் குறித்த நகையை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். குறித்த விமான விபத்தில் பலியான 270 பேரில் 162 பேர்களின் உடல்கள் மரபணு சோதனை வாயிலாக அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதில் 120 பேரின் உடல்கள் இதுவரை உறவினர்களிடமும் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறித்த விமானத்திலிருந்து அந்த தகவல்கள் அனைத்தையும் பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டி கைப்பற்றப்பட்டிருக்கு.
அந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டி ஏனைய தகவல்களை ஆராய்ந்து இந்த போயிங் நிறுவனத்தின் விபத்துக்கான காரணம் என்ன என்பதை அறிவிக்க கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆகும் என விமான நிறுவனமும் அது சார்ந்த ஊழியர்களும் போலீசாரும் தெரிவித்திருக்கிறாங்க. அதற்கு முன்னர் வருகின்ற எந்த சம்பவங்களையும் அடிப்படையாக வைத்து மனித பிழையா இயந்திர பிழையா என்பதை யாருமே அடையாளம் காண முடியாது எனவும் கூறப்படுகிறது. எனினும் குறித்த கருப்பு பெட்டியின் தகவல்களின் அடிப்படையிலும் 100க்கு 100% சரியாக இந்த விமானத்திற்கான விபத்தை உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது என இதற்கு முன்பு ஆராய்வுகளை மேற்கொண்ட பல தரப்பினரும் நிபுணர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். குறித்த விபத்தில் காயம்பட்டு தப்பித்து கொண்ட அந்த நபரின் 11வது இருக்கை இன்று உலக அளவிலே அதிகமாக முதல் தரமாக பதிவு செய்யப்படுகின்ற ஆசனமாக மாறியிருக்கின்றது. மேலும் அண்மையில் நடந்த இந்த விபத்து காரணமாக உலகளாவிய ரீதியில் விமான போக்குவரத்து ஒரு பெரும் சரிவை சந்தித்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. எனவே இந்த மொத்த காணொளிகளின் அடிப்படையில் குறித்த விமானம் தொடர்பாக ஊடகங்களில் வருகின்ற எந்த தகவல்களையும் நம்ப வேண்டாம். குறித்த விமான விபத்து தொடர்பான தகவல்கள் குறித்த விமான நிறுவனம் மற்றும் குறித்த இந்தியாவினுடைய ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் கூறும் தகவல்களின் அடிப்படையிலேயே தங்கியிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த விமானம் தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.